ஹாய் காய்ஸ், வாங்க புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. பாவக்காய் என்ன பண்ணிட்டேன், குட்டி குட்டியாக அறுத்துக்கிறேன். நீட் நீட்டாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஸோ குட்டி குட்டியாக அறுத்து நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக தெரியாது. ஸோ நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இதே கடாயில் நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே கடாயில் மறுபடியும் அதே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. ஊற்றிட்டு அதிலே கடுகு போட்டிருக்கேன். கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் சீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் மீதி பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் குட்டி குட்டியாக பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பல், அதை போட்டுக்கலாம். நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. பூண்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ பூண்டு எல்லாத்துக்குமே அதிகமாக யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நான் பெரிய வெங்காயம் நான் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அதை போட்டு நல்லா வ வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நான் அடுத்து வந்து தக்காளி ஒரு வெங்காயத்துக்கு ஒரு மூணு தக்காளி போட போகிறேன். தக்காளி நீங்கள் வேணும்னா இப்படியே போட்டுக்கலாம், அப்படி இல்லை நான் மிக்சியில் அரைச்சியும் நீங்கள் ஒரு பல்ஸ் கொடுத்தும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்படியே போட்டுக்க போகிறேன், முழுசாகவே போட்டுக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா வணக்குங்க. இதோடய கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம், குழம்புக்கு தேவையான கல்லுப்பு. நல்லா பாருங்கள், வணங்கிடுச்சு. இப்போ மீதி பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தனி மிளகாய் தூள் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் குழம்பு வந்து கெட்டியாக செய்ய போகிறோம். உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. கெட்டியாக செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கு அப்புறமா காய் போட்டுருங்க. காய் லேட்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஸோ முன்னாடியே போட்டிங்கன்னா நல்லா வெந்துட்டுருக்கும். ஸோ நல்லா வணக்க இதாகட்டும். கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் புளி ஊற்ற போகிறேன். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் புளி ஊற்றுங்க. புளி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோடையே எனக்கு வந்து கொஞ்சோண்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு பே போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.